பேர் பெற்று உரு செய்த அவ்வுரு அப்பிடில் கூடி அது ஒன்றாகுமாறு போல் செப்பிடில் சீவன் சிவத்துள் அடங்குமே. இந்த சிவத்துள் அடங்குவதனுடைய நோக்கம்தான் திருநீர் பூசுவது. அந்த பொழிகின்ற திருநீரை கண்டவுடன் ஏனாதி நாயனார் கெட்டேன் என்கிறார். வாளையும் அந்த கேடயத்தையும் விட்டுவிடலாம் என்று நினைக்கிறார். விட்டுவிட்டால் ஒரு நிராயுதபாணியை கொன்ற பெரும் அவலம் இழி சொல் அவனுக்கு ஏற்படும். அந்த இவர் இறை தொண்டராக மாறிவிட்டார். இவர் எப்பொழுது இறை தொண்டராக மாறினார் என்று எனக்கு தெரியாது. இவர் இறை தொண்டராக மாறிவிட்டார். ஆக அவருக்கு என்ன வேண்டுமோ அவர் கொள்கைக்கேற்றவாறு நான் நிற்பேன் என்று நிற்கிறார். கேடயத்தையும் வாளையும் வைத்துக் கொண்டு அந்த பழி ஏற்படாதவாறு நிற்கிறார். அந்த தக்க சமயம் பார்த்த தீய தீய குணத்தின் முழு உருவமாக இருக்கிற அவன் தன்னுடைய வேலையை தீர்த்து கொண்டான். பாசவேர் அறுக்கும் பழம்பொருள் தன்னை பாற்றுமாறு அடியேனுக்கு அருளி பூசனை உகந்து பூங்கழல் காட்டுகின்ற இறைவன் பெரு ஒளியாக விடையின் மீது அமர்ந்து உமையாளோடு காட்சி தந்து எப்போதும் என் கூடவே இருக்க கடவாய் என்று அவனுக்கு ஏனாதி நாயனாருக்கு அருள் புரிகிறார். பாசமேரை முழுவதுமாக அறுத்தவர் கடவுளோடு நிகராக இன்று நாம் வழிபடக்கூடிய ஒரு நாயன்மார்களில் ஒருவராக இருக்கிறார். இத்தகைய இவருடைய வரலாற்றை உங்களிடத்தில் அறிமுகம் செய்கிற வாய்ப்புக்கு பாலமாக இருந்த எங்களுடைய அருமை நண்பர் பேராசிரியர் லோகநாதன் அவர்களுக்கும் இந்த இவ்வளவு நேரம் மிக சிறப்பாக கேட்ட உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.